இப்போ இது நாங்கள் வெட்டி எடுக்க இவ்வளோ லேபரை பிடிச்சி இதை வெட்டி எடுக்க நிறைய நாட்கள் செல்லும். ஆனால் மிஷின் என்றால் ஒரு கிழமையில இந்த டிஸ்டியை வெட்டிடலாம். 2-3 மிஷின் நிற்க வெட்டும்.
இதான் உளுந்து காய போட்டிருக்கும். நோட்டுக்கு பாருங்க, அப்படி காய போட்டிருக்குது.
இந்த நெல்லை பாருங்க இப்படி இருக்குங்க. இதில் முளையும் கட்டிட்டு இப்போ இந்த நெல்லை நாங்கள் விற்கவும் இல்லை, முளை கட்டிட்டு இது இன்னும் 4 நாள் இதுலேயே மழை பெய்யுமா இருந்தால் இது ஒன்றுக்கும் செட்.
விற்கிறதா என்ன? சரி, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது SP SEELAN VLOGS. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில யாழ்ப்பாணத்தில் தனங்கிளப்பு பகுதியில் நிற்கிறோம். இதுக்கு முதல் நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, வயலுக்குள்ள நெல் அறுவடை செய்கிறது, அதை வந்து மிஷினில் வெட்டி அறுவடை செய்கிறது நாங்கள் பார்த்துருப்போம். இப்போ இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம் என்னன்னு சொன்னால், பழமையான முறை, அதாவது நெற்கதிர் எல்லாமே ஆக கையால் வெட்டுறது, வெட்டி கொண்டு வந்து அதை காய வச்சு உலர்த்தி ஆரம்ப காலங்களில் எங்களோட மக்கள் என்ன மாதிரி நெல்லெல்லாம் அறுவடை செய்தார்களோ அதே மாதிரி இந்த இடத்துல நடக்குது. இது வந்து நாங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து எங்களோட மக்கள் வந்து ஆரம்ப காலத்தில் பயன்படுத்திய முறை அது இப்போ குறைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல் வீடியோவில். இப்போ எங்கே பார்த்தாலும் மிஷின் தான் வெட்டுறது கூட. ஆனால் இப்படிப்பட்ட முறை வந்து ஆரம்பத்தில் இருந்து இப்போ குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த வீடியோ நாங்கள் வந்து இங்கே இருக்கிற ஒரு சில ஆட்களை சந்திக்க போகிறோம். சந்திச்சு இந்த பழமையான முறையை என்ன மாதிரி செய்யணும், எப்படிலாம் செய்கிறது, இப்போ இதை வந்து என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி இந்த பழமையான நெல் வெட்டுற முறையை பற்றி சகல விஷயங்களையும் கேட்டு அறிய போகிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பாருங்க. சரி, ஒரு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம், எனக்கு ரவி என்று சொன்னேன், நான் கூப்பிடுவேன்.
ஐயா என்ன பேர்? எந்த இடம் நீங்கள்?
நாங்கள் மந்தி வீடு.
மந்துவில். மந்துவில். இப்போ இதெல்லாம் வந்து ஏன் இப்போ கையால் வெட்டுறீங்க என்ன நெல்?
இது இப்போ காலநிலை பிழையாக இருக்கிறபடியால் மிஷின் வந்து எல்லா இடத்துக்கும் போகாது.
ஓ ஓ
அப்போ வயலோட தண்ணியாக இருக்கிறபடியாக இப்படி தான் இந்த வெள்ளாமை இருக்குது. இதை இப்போ கையால் தான் வெட்டுறோம். வெட்டி கொண்டாந்தா கூலியும் கூடி போயிட்டு உங்க பார்க்க தெரியுதானே எல்லாரையும் அப்படி தான் காய வச்சு பெரும் சிரமத்தின் மத்தியில் வெட்டி எடுக்கிறோம்.
ஓ ஓ சிரமம் தான் என்ன? இப்போ வந்து ஐயா பெரும்பாலான இடங்கள்ல வந்து மிஷின்லாம் வெட்டுறது கூட, இப்போ கையால் வெட்டணும்னு சொல்கிறது வந்து இப்போ எந்தெந்த பகுதியில் இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
இது ஒட்டு மொத்தமாக வடக்கு பக்கம் ஃபுல்லாகவே அப்படியான நிலப்பாடு இருக்கும் காலநிலையாக ஒட்டு மொத்தமாக இருக்குது.
என்ன இப்போ
அதாவது 100க்கு ஒரு 60% வெட்டக்கூடிய மாதிரி இருக்குது, 40% கைவெட்டு தான்.
மிஷின் கைவிட்டு தான்
கைவெட்டு வெட்டேக்க கூலிக்கு ஆக்களும் இல்லை. அப்படி ஒரு நிலப்பாடு இருக்குது. அப்போ சொந்த காணிக்காரர் சொந்த ஆக்கள் செய்து தான்.
அதான் கூலிக்கு ஆக்கள் இல்லையாண்டு?
முன்னே அந்த கூலிக்கு போய் லேபர் மாதிரி வெட்டி நம்ம அப்படி லேபர் இல்லை.
ஓ இப்போ ஆக்கள் இல்லையா?
எல்லாரும் அங்கே இங்கே நிற்க தங்கட தங்கட காணியை தங்க தங்க மிஷின் வச்சு வெட்டிடும். அது எங்களுக்கு இப்படி கையில் வெட்டித்தான் இது எங்களுக்கு கூலியும் கூடும்,
ஓ, மிஷின் மட்டும்தான் கூலி குறை என்ன
குறைவு. இது நாங்கள் இப்போ இதை கொண்டு வந்து இனி படங்கு போட்டு சூடடித்து திரும்ப ஏற்றி தூத்தி ஏற்றி காய போடுற அளவில் நிறைய முடிச்சு
சில என்ன. இப்போ இதை வந்து நீங்கள் முதல்ல வெட்டி இப்படி இப்போ இது காய போட்டிருக்கு என்ன.
இப்போ காய
இப்போ வெட்டுறோன்னு சொன்னாலும் இப்போ சாதாரணமாக இப்போ வெட்டுறது என்ன மாதிரி இப்போ சம்பளம் கொடுக்குற போது இப்போ
கூலி 2500 3000 3000 போகும்.
கையால் வெட்டுறது
வெட்டா இதுக்குள்ள காலமாக சாப்பாடு தெரியும், அதிகம் சாப்பாடு ஒன்று நைட்டுக்கு இல்லை தானே, அதான் கொடுக்கணும்.
எத்தனை பரப்பு கொண்டு சொல்லி வேற?
பரப்பு அது சொல்ல லெவல் தெரியாது. ஏன்னு கேட்டால் இல்லாமல் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட வட்டி கொண்டு போயிடலாம்.
ஓ,
கடும் தண்ணி இவ்வளோ தண்ணி முழங்கால் மட்டும் தண்ணி என்றால் கொஞ்சம் ரன் பண்ணாது பட்டு.
இப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 3000 கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அந்த 3000க்கு அவையில் வந்து தங்களால் முடிஞ்சே வெட்டணும் அப்படியோ இல்லாட்டி இவ்வளோ வெட்டணும்னு கட்டாயம் இருக்குது
அப்படி சொல்ல இயலாது.
என்ன?
என்னென்னு கேட்டால் கொஞ்சம் நிற்கிற வெள்ளாண்மை இப்படி வெள்ளாண்மையாக இருந்தால் நாங்கள் வட்டி கொண்டு போவோம்.
ஓ ஆ ஆ சுரக்கமாக அதால் வந்து இவ்வளோ தான் வெட்டணும்னு சொல்லிடலாம் என்ன.
அப்போ கொஞ்சம் தண்ணியில் படுத்தாண்டா சுணக்கமாயிரும், டிலே பண்ணி தான் விட்டு வரும்.
அவையில் அந்த நேரத்துக்குரிய மாதிரி வெட்டி வேணும் என்ன.
இவ்வளோ தான் அந்த நேரத்துக்குரிய மாதிரி டைம் அதுக்குரிய மாதிரி
இப்போ சாம்பார்லாம் சேர்த்து பார்த்தா 3500 கிட்ட முடியுது என்ன இப்போ கூலி என்ன.
முடியுது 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 கட்டாயம்.
சராசரியாக வந்துயா ஒரு சாதாரண ஆள் இப்போ உங்களை போல வேலை செஞ்சு பழக்கப்பட்ட ஆட்கள்
ம் ம்
ஒரு நாளைக்கு வேலை நேரத்தில் காலமையிலேருந்து பின்னேரத்துக்குள்ளே எத்தனை பேருக்கு வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும் வெட்டுன்னு சொன்னால்?
ஒரு 6 வரப்புக்குள்ளே வெட்டலாம் வெட்டலாம்.
கடைசியில் 6 பேருக்கு தான் வெட்டலாம் என்ன.
அந்த நிற்கிற வெள்ளாண்மையாக இருக்கும், நிற்கிற வெள்ளாண்மை.
நல்லா நிற்க மாதிரி என்ன.
இல்லை வெள்ளம் வேண்டாம், ஒரு 3 வரப்பு 3.5 வரப்பு தான் 4 வெட்டலாம், சிரமமாக இருக்கும்.
அது இதே மாதிரி சொன்னால் வெட்டலாம் என்ன சிரமமாக இருக்கும் என்ன. இது வந்து என்ன இந்த மழை தண்ணியால் சேரெல்லாம் சேர்ந்தா
ஓ என்னென்னா இதை வெட்டி திரும்பவும் தண்ணிக்க போட இயலாது.
ஓ
வரம்பில் கொண்டாந்து தான் வைக்கணும்.
ஓ
இந்த வரப்பு சொல்லிடுவாங்க, அதில் வைக்கணும். இல்லை இங்கே ஒரு குட்டி திரையை பார்த்து தான் வைக்கலாம்.
ஆ
இதில் வைக்க சான்ஸ் இல்லை. அப்படி இல்லையென்றால் இடம் வசதி இல்லையென்றால் இப்படி கொண்டு வந்து தான் உணவுல மாதிரி காயப்படுவோம். இதுவும் இனி காய போட்டு திரும்ப படங்க போட்டு அப்புறம் சூடு அடித்து திரும்ப ஏற்றி பறித்து தூத்த நிறைய நாட்களும் போகணும்.
சில வங்க
சில வங்கியோ
இது காயிரம்னு சொன்னால் என்ன வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காயம் என்ன.
ஓ இப்போ திடீரெண்டு இப்போ இந்த காலநிலை புளியாக இருக்க மழை வந்துட்டா இது நாளைக்கு பிரட்டி காயும்.
மழை வந்துட்டு என்ன அப்படியே தானே அப்படி ஒன்றும் அள்ளி போடல என்ன போடல என்ன பெரிய கருத்து இல்லை என்ன.
ஓ என்ன இது அது அவ்வளோதான் உருட்டி வாலி போடையில அது அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
அப்போ இப்போ சாதாரணமாக வந்து இப்போ காயிரம்னு சொன்னால் எத்தனை நாள் இதெல்லாம் காஞ்சி சரியாக வர்றது?
இதுக்கு நான் 5 நாள் போகணும். இது காய 5 நாள் இதுக்கு எஸ்டிமேட்டாக பிடிக்கும்.
ஆ
பிறகு அதை நாங்கள் சூடடித்து தூத்தி அப்புறம் நெல்லை காய போடுற அளவில் ஒரு 3 நாள் தேவை. கிட்டத்தட்ட ஒரு 8 நாள்.
8 நாள். 8 நாள் 8 நாள் காயணும் என்ன.
8 நாள் காஞ்சாதான் நெல் அங்கே நாங்கள்
ஓ, இதை நீங்கள் காஞ்ச அப்புறம் எடுத்து பிறகு வந்து சூடு அடிக்கிறேன்னு சொல்கிறது இப்போ எந்த
இது ஒரு 5 நாள் காய போட்டு 5 நாள் அப்புறம் படங்களை போட்டு அப்புறம் சூடு அடித்து அப்புறம் அதை திரும்ப தூத்தி எல்லாம் கொண்டு வந்து திரும்பவும் காய போடுவோம். என்ன அந்த இப்படி நாங்கள் போட்டிருக்கோம்.
இது நெல் எடுத்து திரும்பவும் காய போடணும் என்ன. ஆ இப்படி போட்டிருக்கேன் என்ன அதே மாதிரி என்ன பாருங்க நெல் வந்து கூச்சி விட்டுருக்குது.
அப்படி
இதெல்லாம் வந்து காய போடுறது. அப்படி அந்த பகுதியில் பாருங்க, அங்கே ஒரு அம்மா நான் நினைக்கிறேன் உளுந்து ஆக்கம் உளுந்து புடுங்கி கொண்டிருக்கிறா. என்ன புடுங்குறீங்க?
உளுந்து. பாருங்க, இதான் உளுந்தாம். அம்மா புடுங்குறா. அம்மா தண்டை மூத்தை காட்டுறதுக்கு வெக்கப்படுறான் அம்மா. இந்த பகுதியை பாருங்க, இந்த இடத்துல பாருங்கோ, நெற்கதிர் எல்லாம் காய போட்டுருக்குது. ஈரமான நெற்கதிர் எல்லாம் காய போட்டிருக்கு பாருங்கோ. அப்படி எங்களை பார்த்தோம்னு சொன்னா பாருங்க, இந்த உளுந்து இந்த நாங்கள் அவங்க வீடியோ காட்டிட்டு அந்த அம்மா பிடிங்கிட்டு உளுந்து அப்படி பாருங்க காய போட்டுருக்கு. இதான் உளுந்து காய போட்டிருக்கு. இன்னொருட்டுக்கு பாருங்க அப்படி காய போட்டிருக்கு. அந்த அம்மா அங்கே அப்படியே பிடிங்க நிற்கிறா. மிஷினில் பொறுத்தவரைக்கும் வந்து இந்த வைக்கணும்னு சொல்கிறது கிடைக்காது. என்ன
கிடைக்கும். அதாவது வந்து மிஷின் வந்து அல்லர், அதாவது மில் மாதிரி தானே, அப்போ எல்லாம் அரைச்சி கசக்கி வெளியில் தள்ளி அப்போ வைக்கல் சொப்டா சின்ன நாய்.
தூளாவே அப்படிதான் என்ன என்ன.
இது வந்து வைக்கல் வரும்.
ஆனால் வந்து இப்போ இப்படி வந்து இது இப்போ கால்நடை வளர்ப்பு கட்டாயம் மாடுக்கெல்லாம் வந்து தேவை என்ன, அது சாப்பிடுவா என்ன.
இப்படி வைக்கல் தான் தேவைப்படும்.
இப்போ பார்க்க தெரியும், நாங்கள் மிஷின் விட்டு பார்த்தோம் நாங்கள்
ஏதாவது சாப்பிடுவார். ஏன்னா மிஷின் வந்து குமஞ்சி எடுத்த உடனே மாடு சாப்பிட்றதுக்கு அது மறக்கும்.
சாப்பிடா என்ன.
இதுகள் வந்து விரும்பி சாப்பிடும்.
ஆனால் வந்து இப்போ மிஷின் போட்டு கூடி கொண்டு போய் இது குறைஞ்சொண்டு போய்க்க இதுன்ற தாக்கம் வந்து மாடு வளர்ப்புக்கும் வரும் என்ன,
மாடு கால்நடைகளுக்கு மிகப்பெரிய தாக்கம்.
தாக்கம் வரும் என்ன. ஏன்னா இப்போ சாதாரணமாக வந்து இது இருந்தால் ஒரு பெரிய ஒரு உணவாக இருக்கும்.
ஓ
இல்லைன்னு சொன்னால் அதுக்கு வந்து தவிடு மாசு எல்லாம் முடியும் என்ன.
மேஸ் தவிடுகள், அதாவது வெளி மார்க்கெட் சாமான் இதுகள் தான் போட வேணும்.
ஏன்னா இப்போ நாங்கள் முந்தி சின்ன வயசுல நாங்கள் பார்க்க ஒரு வயலுக்குள்ளே பார்த்தால் நெல் வெட்டுவனம், அதே பார்த்தா பெரிய கும்பியாக அப்படியே கூச்சி கூச்சி கொண்டு போவாங்க அப்படியா என்ன, அப்படியே வந்து கூச்சி கூச்சி இருக்கும்.
ம் ம் ஓ சூடு சூடு வைக்கிறான்னு சொல்கிறதா அது பழைய முறை. ஆ
மற்ற வந்து இப்போ சூடு வச்சு எடுத்தாலும் இப்போ என்ன வெறும் வைக்கோலையும் வந்து கும்பியை அடிச்சு விடுற அப்படியே பார்க்க தெரியும், ஒரு தூரத்தில் பார்க்க தெரியும்.
ஆ ஆ கும்பி ஆடுறது அதே அந்த முதல் பஞ்ச மாதிரியே அந்த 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 உங்கள் வீடு தெரிகிற மாதிரி இருக்கும் அப்படியே பார்க்க.
ஆனால் இது இருக்கும் அப்படியோ இருக்கும் என்ன, அது வந்து டிராக்டரில் ஏற்றி கொண்டு போயிடும்.
அது அப்புறம் மாட்டுக்கு ஓ மார்கழி மாதம் அப்படி மாதங்களில் வரைக்கும் அடுத்தடுத்து இது விளையிற அளவில் அதை எடுத்து போடுங்க.
ஓ
அடுத்த டேர்ன் வர்ற
என்ன, ஆனால் இப்போ வந்து அப்படி ஒன்று காணையில என்ன, இதான் காரணம் என்ன.
காணையில் கஷ்டம் கஷ்டம். இப்போ உடனே உடனே ட்ரெக்டாக எல்லாமே முடியுது, பேக்கில் நல்லா வருது.
ஓ என்ன உடனே
ஆனால் இப்படியான காலநிலை பிரச்சனையால் இப்படி நிலப்பாட்டில் இருக்குது. இந்த கூடிய பாகமும் அதுதான். இந்த டிஸ்ட்ரிக்டே நீங்கள் அவங்க பாருங்க, எவ்வளோ பாருங்க, எல்லாமே தண்ணிக்குள்ளே தான் மிதக்குது. நீங்கள் இப்படியே இந்த ரோட்டால் போனாலும் கூட அப்படித்தான் இருக்குது. உங்கள் வர்ற வழியில் பார்த்துருப்பீங்க, ஒரு சில மாதிரி தான் பட்டி இருக்கு.
பார்த்தா
இப்போ எங்களோட வயல் கூட வெட்டி அரைவாசி இங்கே இதை பாருங்க இப்படி இருக்காங்க. இப்படி அடித்து கொக்கடிச்சா இதை நாங்கள் திரும்ப காய பண்ணி தான் இந்த நெல் எடுக்கலாம். இந்த நெல்லை பாருங்க இப்படி இருக்குங்க. இதில் முளையும் கட்டிட்டு இப்போ இந்த நெல்லை நாங்கள் விற்கவும் இல்லை, முளை கட்டிட்டு.
ஆ நிற்கிறதா என்ன,
இது இன்னும் 4 நாள் இதுலேயே மழை பெய்யுமா இருந்தால் இது ஒன்றுக்கும் சரி மாட்டுக்கு தான்.
சரிடா என்ன.
இந்த பார்த்தா நீங்கள் இல்லை முளை கட்டி இருக்கு.
ஓ என்ன
அப்போ இதை மாதிரி 100க்கு 80% இப்படி வந்தால் 20% நெல் வந்தால் 20% ஒரு 10, 15, 12% நெல் தான் இதில் எடுக்கலாம் தவத்தி.
காலையில் பிரச்சனால இந்த பிரச்சனை.
இந்த காலநிலையால் தான் இந்த பிரச்சனை.
பொதுவான ஒரு கருத்து, மிஷினால் வெட்டுறதோ இதால் கையால் வெட்டுறதோ நல்லதுன்னு நீங்கள் கருதுறீங்க, என்ன மாதிரி சொல்கிறீங்க?
ஓ, இந்த வெட்டு தான் எங்களுக்கு நல்லது. ஆனால் இப்போ அது காலப்போக்கில் கூலி கூட என்றபடியால் வேகமும் மற்றது டைமும் வேஸ்ட் ஆகும் இப்படி வெட்டி எடுக்கிறதுக்கு.
கூலி கூடுனால வேகமாக முடிக்கிறோம் என்ன? என்ன
இப்போ இது நாங்கள் வெட்டி எடுக்க இவ்வளோ லேபரை பிடிச்சி இதை வெட்டி எடுக்க நிறைய நாட்கள் செல்லும். ஆனால் மிஷின் என்றால் ஒரு கிழமையில இந்த டிஸ்டியை வெட்டிடலாம். 2-3 மிஷின் நிற்க வெட்டும்.
வெட்டு என்ன?
அப்போ கூலி பிரச்சனையாக இருக்காது. இது வேறங்க. நாங்கள் இப்போ வந்து என்னென்று கேட்டால் இது இப்போ 2 நாளாக ஆயிட்டுது.
இது எத்தனை காய்?
இப்போவும் அடியில் ஈரம் இருக்குது.
அஞ்சு இருக்கு என்ன?
இந்த ஈரம் இருக்குல்ல, இந்த ஈரம் இருக்குல்ல, இந்த ஈரம் என்ன செய்யும்?
அடியே ஈரம் இருக்கு, பார்க்க தெரியுது.
இந்த ஈரத்தை நாங்கள் திரும்ப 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 உழைக்கி உழைக்கி காய போடணும்.
இது வந்து எப்போ வந்து அந்த வீதிகள் எல்லாம் வந்து காய போட்டுருப்பினம்
ஓ, அது வந்து நிலச்சூடும் சில சூரிய ஒளிக்கு கண்டு கீழே காயும்.
சூறால
இப்போ எல்லாரும் எல்லா ரோட்டும் ஒரே மாதிரி இருக்காது.
போடலாம். என்ன
நிறைய நாள் சென்ற பிறகும் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது இந்த நெல்லில்.
என்ன
என்னென்னு கேட்டால் இதில் சரியான பதர் வந்து இப்படித்தான் வரும்.
எப்படி?
கையை பிடிக்கும், இப்படித்தான் வரும்.
ஆ
இப்போ இதுக்குள்ளே நாங்கள் திரும்ப தூத்த வேண்டி வரும். இப்படியான இதுகளும் இருக்குது. இது இந்த வெட்டு மிஷின் இப்படித்தான் வெட்டி தரும். கையில் நாங்கள் வெட்டி அடித்து தூத்தினோம்னா இப்படியான நெல் வரும்.
வெட்டு மிஷினில் வந்து இந்த இது இப்படி எல்லாம் வரும் என்ன? ஆ
அப்படியெல்லாம் வரும். சூடு அடித்தா வராது. இப்படி தூத்தினோம்னா இங்கே வேற எங்கே வரக்குது. அப்போ இது எல்லாருக்குமே ஒரு பொதுப்படையான விஷயம்.
இப்போ பழைய விஷயங்கள் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து காணையிலாத யோசிச்ச விஷயங்கள் தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இந்த இடத்துல பார்க்க போனால் நிறைய இடத்துல மிஷின் பற்ற பார்த்து நாங்கள் பழைய முறையை கண்ணில் பார்க்கவே இல்லை.
ஓ
அப்போ நான் யோசிச்சேன். ஆனால் நீங்கள் இப்போ சொன்ன விஷயங்களை பார்க்க இந்த முந்தி நாங்கள் பார்த்த விஷயங்களை பார்த்த மாதிரி இருக்குது.
பழைய ஆக்களுக்கு தானே அது இல்லை. இப்போ குறிப்பிட்ட தலைமுறை பொடிகளுக்கு அது விளக்கம் இல்லை.
தெரியாது என்ன இன்னும் கொஞ்சம் காலப்போக்கில் போவோம் அந்த கையால் வெட்டுறோன்ட்டு என்னன்னு தெரியாது. என்ன எல்லாமே நினைப்பாங்க மிஷின் தான் வெட்டுன்னு நினைப்பாங்க.
தெரியவே தெரியாது.
என்ன அப்படித்தான் நினைப்பாங்க.
உண்மை அது. காரணம் என்னென்னு கேட்டால் நாங்கள் இப்போ நான் கூட இப்போ 10-12 வருஷத்துக்கு முதல் தான் கையால் பட்டினேன்.
இப்போ
இப்போ இருந்துட்டு ஒரு அங்கே தேவைங்கிற காணி என்னன்னா அங்கே தேவைப்பட்டா வருது, இல்லைன்னா இல்லை
மற்ற அந்த கையால் வெட்டுற ஆக்களம் வந்து இப்போ இல்லை, அந்த வேறு வேலையை போட்டேன் பழக்கம் இல்லை என்ன.
இல்லை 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 வேறு அப்படி இல்லை. என்ன கேட்டால் அந்த பழக்கம் இல்லை, பழக்கி கொடுக்க இல்லை.
இப்போ ஆக்கள் எல்லாம் வந்து வெட்ட என்ன வெட்ட வேணும் என்ன.
பழைய ஆக்கள் தான் யாரும் கொஞ்சம் பேர்
ஏன்னா முந்தி சொல்லுவாங்க வெட்ட போய் பாம்பு வரும், அது இது வரும், இவ்வளோ ஆபத்து எல்லாம் வரும். அந்த ஆபத்து மத்தியெல்லாம் வெட்டுறது என்ன.
ஓ ஓ இருக்கும் இருக்கும் இருக்கும். அப்போ காலநிலை நல்லா இருந்தது அந்த நேரம், அப்படியான விளைச்சல்களும் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ தண்ணியான எங்கே பார்த்தாலும் தனியாக தான் இடம்.
நாங்கள் முந்தி இப்போ ஞாபகம் இருக்கு. முந்தி நாங்கெல்லாம் வந்து இப்போ சின்ன பிள்ளையா இருக்க எங்களோட ஊரில் சொல்லி சில பேர் நாங்கள் அரி வெட்டுன்னு சொல்ல அரி வெட்டாக்க பாம்பு பெருமண்டு சொல்லி நம்ம அப்படிலாம் ஆபத்தெல்லாம் வரும்னு சொல்கிறது
ம் ஆ ஓ வரும் வரும் வரும். இப்போ ஒரு பாம்பு அதுக்குள்ளே இருக்குமா இருந்தால் நாங்கள் வெட்டி கொண்டு போய் சத்தத்துக்கு மேலே என்ன கடிக்கும் கொள்ள மாதிரி என்ன பிரச்சனை இருக்கு.
அப்படியே வேற என்ன அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து காலப்போக்கில் அப்படியே அறிய பொறுத்து.
ம்
இப்போ காலப்போக்கில் அறிவெடுத்து ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல வரையக்க எதிர்பார்க்க தான் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை பார்த்து பெரிய சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் நிறைய விஷயம் மனமாக சொல்லிக்கிறீங்க.
ஆ நாங்கள் வந்து மிஷினில் வெட்டேக்க இந்த படங்கு தேவைப்படாது.
இது இந்த
ஓ ஆக பேக் ஒன்லி ஒரு பேக் டக்குன்னு மிஷின்லையோ இல்லையோ போட்டு ஒரு சின்ன துண்டு இப்படி கரப்பானில் போட்டு பிடிச்சி மூட பண்ணுவோம்.
ஓ ஓ
கைவெட்டுக்கு வந்து இப்படி படங்கு தேவை வேணும்.
எது அப்படியா?
இப்போ இந்த இப்படி படங்கு
என்ன காரணம்?
சூடு அடிக்கிறாண்டா, இப்போ இதை போட்டு அடிக்கிறாண்டா இப்படி இப்போ இந்த படங்குக்கும் வாடகை வேணும்.
ஆ ஆ இதுக்கு என்ன?
ஓ இப்போ இது ஒரு டிராக்டர்காரர் வச்சுருந்தாட்டா அவருக்கு இந்த படம் கிழிஞ்சு போனால் என்ன, ஓட்டை விழுந்தா என்ன, அவருக்கு கூலி கொடுக்கணும். அதை விட ஒரு படங்குக்கு இவ்வளோ வந்து ரேட் இருக்குது.
அது சரியா.
முந்தின காலத்தில் இப்படித்தான் இருந்தது.
ஆ
இதுக்கெல்லாம் ரேட் ஆக்கள் கூலி இல்லை. மாடு இருக்குல்ல, 4-5 சோடி மாட்டை ஒரு கட்டையில் கட்டி போட்டு களைக்கிறது இதுகளை போட்டுட்டு சாணியால் மழுகி போட்டு
ஓ முந்தியா?
அப்படி வந்து பாயில் போட்டு தடுக்கு மாதிரி பின்னி போட்டு அதில் நெல் போட்டு தூத்தி எடுத்தாங்க.
ஆ ஆ முதல் ஆக்கள்.
அது எனக்கு முதல் ஆக்கள். அப்புறம் நாங்கள் வந்தோன்னே படங்கு.
ஆ மிஷின்
இப்போ எங்களுடைய ஆக்கள் வந்தாங்க, எங்களுடைய சன்னால் வந்த பிறகு மிஷின். இனி என்ன வேறு தெரியும், அதுவும் சொல்லலாம், மருந்து அடிக்கிற மாதிரி வரலாம்.
நீ பறந்து பறந்து பிள்ளைல வரலாமே, அப்படியும் வரலாமே,
இந்த ட்ரோனில் மருந்து அடித்து பதில் போடுற மாதிரி அப்படியும் வரலாம்.
அப்படியும் வேற வேண்டாம்.
வேகமாக போய் கொண்டிருக்கு.
ஓ அந்த நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காண்டியும் சில மிச்சப்படுத்தவும் போகுது.
ம் ம்
ஆனாலும் தான் வந்து இப்போ பொதுவாக மிஷினை படுத்துறாங்க சொல்லிடலாம், தங்களுக்கு வந்து செலவு கூடன்னு சொல்லணுமே, மருந்து என்ன செலவு கூடன்னு சொல்லணுமே, அது இந்த மாதிரி. இப்போ இதோட ஒப்படைக்க அதுக்கு குறைவு என்ன?
அதே
குறைவு என்ன?
என்னென்னு கேட்டால் எங்களுக்கு இப்போ அதால் கழிக்கணும், இப்போ படங்கு காசு இல்லை, மற்றது கூலிகள் 7, 8, 10 கூலி இல்லை. இப்போ சூடடிக்கிறேன்னா 12 பேர் போகணுமெண்டு பயங்கர 5 ஏக்கரோ ஒரு 3 ஏக்கரோ 12 பேர் போகணும்.
ஓ
அப்போ ஒரு நாள் ஒரு நைட்டுண்டா சாப்பாடு தண்ணி அது இது பார்த்துட்டு அந்த கூலி இல்லை.
அதான்
அப்போ மிஷினுக்கு ஒரு 100 ரூபா ஒரு பேக்கு போனாலும் அது நட்டமண்டா விலைக்கு.
என்ன இதோட ஒப்படைக்க அதுக்கு லாபம் தானே என்ன?
அப்போ 3 பேர் காணும் மிஷின் பெட்டுக்கு 3 பேர், 2 பேர் பேக்கை பிடிச்சி கொண்டு போய் ஒரு ஆள் தச்சுட்டு அப்புறம் 3 பேருமா சேர்ந்து ஏற்றி 3 பேருமா பறிச்சு அந்த மூன்றோடைய ரைட் ஓகே.
முந்தைய காலம் என்ன?
ஆனால் இதுக்கு அப்படி வராது. அப்படியான பிரச்சனைகள் இருக்குது. சரி
சரியா, சந்தோஷமா இருக்கு. நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிறீங்கள், பழமையான விஷயம், நிறைய விஷயம் இந்த நெல் வட்டை பற்றி சொல்லிக்கிறீங்கள். இந்த வீடியோ பார்க்குறார்கள் நிறைய அறிஞ்சு கொள்ளிவிடும் கட்டாயம்.
சரி கட்டாயம்.
நன்றியா சொன்னதுக்கா நன்றியா.
நான் இன்றைக்கு இல்லாட்டாலும் நாங்கள் இல்லாத காலத்திலே சில பேருக்கு இப்படி ஒரு வரமுறை இருக்கான்னு இப்போ நாங்களும் இதை ஒன்று செய்ய ரைட்டு உரியத்தில் வந்திருக்குது.
தெரியும்
ரைட் இப்படி தான் இந்த முறையை செய்யணுமன்றது ஒரு இது இருக்குதானே.
கட்டாயமா.
அதுக்கு ஓகே ஓகே சரி சரி.
சரி, நன்றியா, நன்றியா.